Hello guys, it's me AK. என்னடா ஏகே, நீ இன்றைக்கு தனியாக வந்திருக்கிற, ஜியா எங்கடான்னு கேட்கணும். லாஸ்ட்டாக போன ரைடில் வந்து ஜியா கொஞ்சம் ரொம்பவே அக்லி ஆகிட்டாள். ஸோ அதனால் வந்து இன்றைக்கு வாட்டர் வாஷ் பண்ண போட்டுட்டு என்னடா பண்ணுறேன்னு யோசிச்சுட்டு இருந்த டைம் தான் என் ஃப்ரெண்டு ஒன்று கால் பண்ணான். ஸோ ஆக்குவோம்னு ஒரு பிளேன் போட்டதுமே நாங்கள் சாய்ஸ் பண்ண இடம் வந்து எங்களோட ஊருக்கு நடுவில் இருக்கிற ஒரு காடு தான். அந்த பிளேஸ்லேருந்து நாங்கள் இங்கே வந்துட்டோம். இங்கேருந்து இன்னும் இன்னும் உள்ளுக்கு போகணும். ஸோ ஃபஸ்ட்டுக்கு வந்து காய்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல தான் குக் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. அப்புறமா வந்து இந்த இதுலுக்கு போனதுமே சட்டப்படி ஒரு இடத்த கண்டதுமே அங்கே ஆக்குவோம் அப்படின்னு ஒரு பிளேனை போட்டு அங்கே பொடியமாரெல்லாம் போய்ட்டு ஆக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எக்ஸாக்ட் அந்த பிளேஸ் அடைஞ்சதுமே நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸோடையும் இந்த மெச்சூரோடையும் கனெக்ட் ஆகி அப்படியே ஒரு துள்ளி குதிச்சுட்டு இருந்த டைம் தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே ரொம்பவுமே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறத பார்த்து அப்படியே நான் வீடியோ எல்லாம் ப்ளாக் பண்ணி கொண்டு அவங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொண்டு இருந்தேன். ஸோ இங்கே வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் காய்ஸ் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ரொம்ப நாளாகவே எனக்கு ஆசை ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு இப்படி குக் பண்ணி தின்னணும் அப்படின்ற மாதிரி. ஸோ என்னோடய ஒர்க் வந்து அதுக்கு இடம் கொடுக்கல. இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜியாவை வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு என்ன செய்யுதுன்னு யோசிக்கிற டைம் தான் என் ஃப்ரெண்ட்ஸோடய ரொம்பவும் ஜாலியாக அப்படியே ஒரு என்ஜாய்மெண்ட் ஒன்று பண்ண கிடச்சிச்சு. ஸோ ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பீஃப் குக் பண்ணி பீஃபுக்கு பிறகு தான் ரைஸ் குக் பண்ணுற ஐடியா. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து பீஃப் குக் பண்ணிட்டோம். நாங்கள் ரைஸும் குக் பண்ணி பீஃபும் குக் பண்ணி அதில் ரெண்டையும் கலந்து பிரியாணிக்கு தேவையான எல்லா மசாலாவும் போட்டு அதை அப்படியே சட்டியில் போட்டு மூடி வச்சு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கைஸ் இப்படி ஒரு பிளேஸில் வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு பிளேனை போட்டு அதுலேயும் 90sல சாப்பிட்ட மாதிரி வாழை இலையில போட்டு சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி இப்படின்னு நம்ம பொடியமாரெலாம் ஐடியா தர நாங்களும் அப்படியே வாழை இலையில தான் போட்டு சாப்பிட்றதுக்கு ஓகே சொல்லிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா கைஸ் பிரியாணி சூப்பராக வந்திக்குதோ இல்லையோ, கலர் சட்டப்படியாக வந்திக்குது. ஆனால் டேஸ்ட்டும் வேறு லெவல் ரேஞ்சே. அதையும் நம்ம கையாலேயே பரிமாறி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வேறு லெவலாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. கைஸ், நீங்கள் யாராவது எங்கள் யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி இதை மாதிரி அட்வென்ச்சரான அதுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள்.